ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஆன்மீக மலர்லேயே வந்து ஒரு பரிசு போட்டி கேட்டிருக்காங்க. பரிசு ஆன்மீக பரிசு குறுக்கெழுத்து புதிர், அதற்கான விடையை வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போய் அந்த வீடியோவையும் பார்த்துட்டு பதில்களை அனுப்பி வச்சுருங்க. சரி, அப்படியே வந்து வேகமாக இந்த புதிர்க்குள்ளே போயிடலாமா? இடமிருந்து வலம் ஒன்று என்ன கேட்டிருக்காங்க? முரலுக்கு ஒரு பக்கம் இடி, டேஸ் ரெண்டு பக்கமும் இடி. இது மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் இடி. உரலுக்கு ஒரு பக்கம், மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் இடி. மத்தளம் போட்டுடலாம். மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் இடி. சரியா? அப்புறம் ஒன்று மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. பெரியவர்களுக்கு டேஸ் செலுத்துவதே மரபு, மரியாதை செலுத்துவதே மரபு. முன்னாடிலாம் பஸ்ஸில் வந்து யாராவது வயசானவங்க வந்தாங்கன்னா எழுந்துலாம் இடம் கொடுப்பாங்கப்பா. இப்போல்லாம் அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. எட்டு இடமிருந்து வலம் தையில் ஆரம்பிக்குது. டேஸ் டேஸ் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால். ஒன்பது மேலிருந்து கீழ் பீல ஆரம்பிக்குது. தேய்ந்த நிலவு, தேய்ந்த நிலவு பிறை. ஆறு மேலிருந்து கீழ் இந்த இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். பொன்னியின் செல்வனில் பெரிய பழுவேட்டரையரின் மனைவி, பழுவேட்டரையரின் மனைவி இவங்க வந்து நந்தினி. இது வந்து கற்பனை கதாபாத்திரம், அதாவது மற்ற கதாபாத்திரங்கள் எல்லாம் உண்மை. அதாவது பழுவேட்டரையர் உண்மை, சரியா? அது பொன்னியின் செல்வனில் வந்த மற்ற எல்லா கதாபாத்திரங்களும் உண்மை. நடுவில் இருக்கிற கற்பனை கதாபாத்திரம் வந்து நந்தினி. இந்த கதைக்கு தேவைப்பட்டதுன்னு அவங்கள வந்து உடை உள்ளே வந்து இடைசோர்களாக வந்து கல்கி அவர்கள் கொண்டு வந்தார். சரி, அப்படியே வந்து இதுக்கு போயிடலாமா? பதிமூன்று பன்னிரெண்டு இடமிருந்து வலம் நீ இருக்குது. பசிபிக் பெருங்கட பசிபிக் கடலில் அமைந்துள்ள நாடு Papua New dash New Guinea, Papua New Guinea. சரி, பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் கீழே ஆரம்பிக்குது. ஞாயிறு திங்கள் செவ்வாய் போன்றவை கிழமை, கிழமைகள். ஐந்து இடத்துல கொடுக்குறதா இருந்தால் கிழமைகள். பதினைந்து இடமிருந்து வலம் மை இருக்குது. பொம்மைகள், பொம்மைகளுக்கு மை வர மாதிரி ஒரு வார்த்தை. பொம்மைகள், பதுமைகள் போடலாமா? பன்மையில் கேட்டிருக்காங்க கல்னு, பதுமைகள் போட்டுடலாம். பதினொன்று மேலிருந்து கீழ் ப இருக்குது நடுவில். டேஸ் நடப்பதுவே பறப்பதுவே, பாரதியார் பாடலில் நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம்தான், பல தோற்றமாய் காண்கிறோம். சரி, ரெண்டு மேலிருந்து கீழ் இதை முடிச்சாச்சு. இந்த சின்ன வார்த்தைகளை முடிச்சிடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ் தேல ஆரம்பிக்குது. உடுத்திக்கொள், உடுத்திக்கொள் அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்லலாம்? தறி, தறின்னு சொல்லலாம். தறினா உடுத்திக்கொள் அப்படின்னு அர்த்தம் அர்த்தம் அந்த பொருளில் வருகின்ற வருகின்ற வார்த்தை. தீ இருக்குது. மூன்று மேலிருந்து கீழ். இரும்பு பொருளில் நீர்படும்போது இரும்பு பொருளில் நீர்படும்போது உருவாகுது. தண்ணி பட்டால் துரு பிடிக்கும். இங்கே தீயில வருது, தூளை வரும். துரு தான் அது, தீ கிடையாது. தப்பாக கொடுத்துருக்குறேன் நான். துருன்னு போட்டுடுறேன். இது ஏன் வந்து தூ வருதுன்னு பார்க்கலாம். ஒன்றிடமிருந்து வலம், ஓரடுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்திற்கு இரண்டு பக்கம் நெடின்னு போட்டுறேன். மத்தளத்திற்கு இல்லை, மத்தளத்துக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ மத்தளத்துக்குன்னு போட்டுடலாம். மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் இடி. இது கல்யாணம் ஆன ஆம்பளை பற்றி சொல்கிற மாதிரியே இருக்குது. அம்மா கிட்டேயும் மனைவி கிட்டேயும் நடுவில் மாட்டினா அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் இடி வாங்குவானுங்க. நாலு மேலிருந்து கீழ் கூண ஆரம்பிக்குது. அந்த சோகமான செய்தியை கேட்டதும் அவள் டேஸ் அழுதாள். அவள் கூ குமுறி அழுதாள் போடலாமா? குமுறி அழுதாள். ஏழிடமிருந்து வலம் ரீ இருக்குது. கண்டன் கோயில்களில் டேஸ் உற்சவம் நடைபெறுவது ஒன்று. ரீன்னு வருது. என்ன உற்சவம் அது? உரி அடிப்பாங்கள்ல இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்போல்லாம் வந்து இந்த திருவிழா நடக்கும், உரியடி திருவிழான்ட்டு. உரியடின்னு போட்டுடலாம். ஐந்து மேலிருந்து கீழ் டி இருக்குது. மேடையில் இரு அணிகளாக பிரிந்து நடக்கும் விவாதம். இது பாட்டி சி பட்டிமன்றம், பட்டிமன்றம் இது. பத்து இடமிருந்து வலம் இன்னில முடியுது. மகாபாரத யுத்தத்திற்கு முன்பாக பலி கொடுக்கப்பட்டவன் இவன் வந்து அரவான். பத்து மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். கும் இருட்டு, கும் இருட்டுக்கு அ அப்படின்ட்டு ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க? அரையிருள், காரிருள், மையிருள், மையிருட்டு. ஆள ஆரம்பிக்குதுன்னா அதில் ஒரு வார்த்தை இருக்குது இருட்டுக்கு வந்து அந்தகாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதுதான் சொல்ல வராங்களான்னு பார்த்துடலாம். தேவான்னு பார்த்துடலாம். பதிமூன்று அநீதி, அநீதிக்கு தயம்னா அதர்மம் போடலாம்.
இதையும் பார்த்துறோம். பதினாலு படுக்கை, படுக்கைனா மஞ்சம். பதினாறு பார்த்துடலாம். ச இருக்குது. ஸ்ரீ டேஸ் என்பது ஒரு ராகத்தின் பெயர். ஸ்ரீ ச என்பது ச வர மாதிரி ஒரு ராகம். இது வந்து ஆத்தான்னு வந்துருச்சு. இதை போட்டு வந்தால் தெரிஞ்சிடும். பத்து மேலிருந்து கீழ் கும்மிருட்டு, இது வந்து அந்தகாரம். ரசன் வந்துருச்சு. பதினாறு ஸ்ரீ டேஸ் என்பது ராகத்தின் பெயர். ஸ்ரீ ரஞ்சனி என்பது இந்த ராகம். ஸ்ரீன்னு ஆரம்பிக்கின்ற வேறு சில ராகங்களும் இருக்கின்றன. ஸோ ஸ்ரீ ரஞ்சனி என்பது இங்கே வருகிறது. சரி, அப்படியே வந்து இங்கே போயிடலாம். பதினேழு இடமிருந்து வலம். பொருள் சேர்த்தால் இறைவன். சரி, இம்ல முடியுது. இது கூட பொருள் சேர்த்தால் இறைவனை குறிக்கக்கூடிய சொல் என்னது? பரம்பொருள். பரம்பொருள் என்றால் இறைவன். அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நீங்கள் ஏதாவது விடுபட்டிருக்கிறதா பார்க்குறேன். இன்றைக்கி சீக்கிரம் முடித்த மாதிரி இருக்குது. இல்லை, எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருக்காங்க, அதான் சட்டம் முடிச்சிட்டோம். சில இடங்கள் மட்டும் கொஞ்சம் யோசிக்க வச்சது, மற்றபடி இன்றைக்கி சுலபம் தான் பதில் கேள்விகள் வந்து. சரி, நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.